Welcome back to our channel. So இப்போ நம்ம mensuration three D பார்ட்டில் கூம்பின் இடைக்கண்டம் இந்த டாபிக் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ கூம்பு கான்செப்ட் நம்ம பார்க்குறோம் அப்படின்னாவே அதில் மாடிஃபை வர்றது தான் இந்த கூம்பின் இடைக்கண்டம். ஆக்சுவலாக இதோட ஷேப்பை நீங்கள் தெரிஞ்சுட்டீங்க அப்படின்னாவே என்ன மாதிரி கொஸ்டின்ஸ் கேட்பாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். வேறு ஒன்றும் இல்லை. இப்போ நம்ம முன்னாடிலாம் வாலி நம்ம பார்ப்போம். எப்படின்னா இந்த மாதிரி நம்ம வாலிங்கிறத பார்ப்போம்ல. ஸோ இந்த ஷேப்பை தான் நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா இடைக்கண்டம் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது கூம்பு கான்செப்ட் இருக்கா? ஸோ முழுசாக ஷார்ப்பாக கூம்புன்னு இருந்திருக்கும். அதில் ஏதாவது ஒரு பார்ட்டை இப்போ மேலே இருக்க இந்த மாதிரி பார்ட்டை நம்ம கட் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு எப்படி கிடைக்கும்? ஸோ இதே இதுலேயே அந்த ஷார்ப்னஸ் இல்லாமல் இது கிடைக்கும். ஓகேவா? ஸோ அப்போ இதைத்தான் கூம்பின் இடைக்கண்டம் அப்படின்னு மென்ஷன் பண்ணுறோம். அப்போ இந்த இதில் நம்ம கூம்பின் இடைக்கண்டம் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா என்னென்ன வேல்யூஸ் வரும் அப்படின்னு பாருங்கள். கண்டிப்பாக பெரிய ரேடியஸ் வரும். ஓகேவா? பெரிய சர்க்கிள் இருக்குது, அதனால் பெரிய ரேடியஸ் வரும். மேலே சின்ன சர்க்கிள் இருக்கும், அதனால் ஸ்மால் ரேடியஸ் வரும். இதுவே நீங்கள் இப்படியும் நீங்கள் யோசித்துக்கலாம். ஓகேவா? ஸோ பெரிய ரேடியஸ் மேலே இருக்குன்னு வச்சுக்கலாம், சின்ன ரேடியஸ் கீழே இருக்குன்னு வச்சுக்கலாம். அதே போல் இது வந்து சாய் உயரம் தானே. ஸோ சாய் உயரம் எல்லுன்னு எடுத்துக்கலாம். அதே போல் ஹச் வேல்யூவும் கொடுத்தும் கொடுப்பாங்க. அப்போ நம்ம என்ன பண்ணணும், ஃபார்முலா என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு ஹச் வேல்யூ கொடுத்துருந்தாங்கன்னா அதுக்கு ஃபார்முலாக்கு ஏற்றாப்படி எள்ளு மாற்றிக்கலாம், அல்லது எள்ளு கொடுத்துருந்தாங்கன்னா ஹச் மாற்றிக்கலாம். ஓகே, அது ஃபார்முலாவை பொறுத்து தான். ஸோ இதை பொறுத்த வரைக்கும் நான் த்ரீ டி பார்ட்டில் எப்பவுமே மூணு ஃபார்முலா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தேன்ல. ஓகேவா? ஸோ அதாவது மூணு வேல்யூ கண்டுபிடிக்கிற மாதிரி பக்க பரப்பு, வளைபரப்பு, பக்க பரப்புன்னு சொல்லலாம் அல்லது வளைபரப்புன்னு சொல்லலாம். ரெண்டாவது மொத்த புறப்பரப்பு, அடுத்து கன அளவு. ஓகேவா? ஸோ இந்த ஃபார்முலா நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு கர்வ்டு சர்ஃபேஸ் ஏரியா, அதாவது வளைபரப்புன்னு நம்ம சொல்லலாம். என்ன அப்படின்னா நம்ம கூம்புக்கு வந்து என்ன பார்த்துருக்கோம், பை ஆர் எல்லுன்னு பார்த்துருக்கோம். ஸோ அதே போல் தான் இங்கே ஆர் அப்படிங்கிறதுல கேபிட்டல் ஆரும் ஸ்மால் ஆரும் இன்வால்வ் ஆகும். அப்படி பார்க்கும்போது எப்படி மாடிஃபை ஆகும் அப்படின்னா pi capital R plus small R into L, இதுதான் வ வளைபரப்புக்கான ஃபார்முலா. இப்போது எப்பயும் போல் எல் வேல்யூ கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன யூஸ் பண்ணணும் அப்படின்னா நம்ம முன்னாடி பார்த்தது H square plus R square நம்ம பார்த்துருப்போம், அல்லது ஆர் ஸ்கொயர் ப்ளஸ் ஹச் ஸ்கொயருங்கிற மாதிரி நம்ம பார்த்துருப்போம். இங்கே இந்த ஸ்மால் ஆருக்கு பதிலாக எப்படி நம்ம யூஸ் பண்ணணும் அப்படின்னா plus R minus small R square. ஆக்சுவலாக இங்கே அந்த வளைபரப்பில் இந்த வேல்யூவில் மைனஸ் ஆயிரணும். ஓகேவா? இந்த கேபிட்டல் ஆர்லேருந்து ஸ்மால் ஆர் வேல்யூ மைனஸ் ஆயிரணும், மைனஸ் ஆகி ஹோல் ஸ்கொயர் நம்ம நோட் பண்ணணும். ஸோ இந்த ஃபார்முலா அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானதான். ஓகேவா? அதுக்கு அடுத்தது டோட்டல் சர்ஃபேஸ் ஏரியா. ஸோ இதில் வேல்யூஸ்லாம் கொஞ்சம் அடுத்தடுத்தது வந்துக்கிட்டே தான் இருக்கும், நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. இப்போது மொத்த புறப்பரப்பு அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும், ஃபஸ்ட்டு வளைபரப்பு அப்படிங்கிறம்போது இந்த சைடில் இருக்க வேல்யூ மட்டும் நம்ம நோட் பண்ணியிருந்தோம். ஓகேவா? அதே இது மொத்த பரப்பரப்பு அப்படின்னா மேலே இருக்க பரப்பையும் எடுத்துக்கணும், கீழே இருக்க பரப்பையும் எடுத்துக்கணும். அப்போ மேலே இருக்க பரப்பு அப்படின்னா இது ஒரு வட்டம் தானே. அப்போ இங்கே கேபிட்டல் ஆர் இருந்துச்சு அப்படின்னா வட்டத்தோட பரப்பளவு கேபிட்டல் ஆர் ஸ்கொயர். அதே போல் கீழே ஸ்மால் ஆர் இருந்துச்சு அப்படின்னா அதோட பரப்பளவு பை ஸ்மால் ஆர் ஸ்கொயர். இது எல்லாத்தையும் ஆட் பண்ண. இப்போ வலைபரப்பு தான் நம்ம இதுக்கு முன்னாடியே பார்த்துருக்கோம்ல, pi into capital R plus small r L அப்படின்னு பார்த்தோம்ல. இது எல்லாத்தையும் ஆட் பண்ணோம் அப்படின்னா டோட்டல் சர்ஃபேஸ் ஏரியா என்ன, pi into capital R plus small r L, அடுத்தது pi capital R square plus pi small r square, இதுதான். ஓகேவா? இப்போ இதுக்கு அடுத்தது கன அளவு அப்படின்னு நம்ம வரணும். இதுலேயும் ஒரு சில மாற்றம் இருக்கும். Okay, so volume of the frustum அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா one by three pi H. இதெல்லாம் நம்ம ஆல்ரெடி நம்ம என்ன ஃபார்முலா பார்த்துருக்கோம், one by three pi r square ஹச்ங்கிறது நம்ம கூம்போட கன அளவில் நம்ம பார்த்துருக்கோம். ஓகே, அதில் இந்த one by three pi h அப்படியே தான் வரும். இந்த ஆர் ஸ்கொயருக்கு பதிலாக மட்டும் என்ன மாற்றம் வருங்கிற பாருங்கள், நல்லா கவனிங்க. Capital R square plus small r square plus capital R small r, இதுதான் இந்த வால்யூம்க்கான ஃபார்முலா. ஸோ இந்த மூணு ஃபார்முலாவுமே ரொம்ப ரொம்ப முக்கியமானது, நாலு ஃபார்முலா. ஓகே, அதில் முடிஞ்ச அளவுக்கு கன அளவுக்கான ஃபார்முலாவை நல்லா தெளிவாக தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அண்டு நம்ம mensuration எடுத்துட்டோம் அப்படின்னாவே எல்லாமே ஃபார்முலா ரொம்ப தெளிவாக இருக்கணும். அது இருந்துட்டோம் அப்படின்னாவே எப்படி கொஸ்டின் கேட்டாலும் நம்மளால் ஈஸியாக ஆன்சர் கண்டுபிடிச்சிட முடியும். ஓகேவா? ஸோ அப்போ இந்த ஃபார்முலாவை நல்லா மைண்டில் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு இது ரிலேட்டடான ப்ராப்ளம்ஸ் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். ஸோ மோஸ்ட்லி இந்த மாதிரி ரொம்ப ரேரான ஷேப்பாக இருந்ததுன்னா ஃபார்முலா கேட்பாங்க. ஓகே, ஸோ அதேபடி ஒரு கூம்பின் இடைக்கண்டத்தின் வளைபரப்பு என்ன அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அப்போ வளைபரப்பு நம்ம என்ன ஃபார்முலா நம்ம பார்க்குறோம், பை ஓகே கூம்பின் இடைக்கண்டத்தின் வளைபரப்பு. அப்போ pi capital R plus small r L அப்படிங்கிறத நம்ம நோட் பண்ணலாம். ஸோ ஆப்ஷனில் இதுவும் ஹச்சுக்கு ஏற்றாப்படி மாடிஃபை பண்ணியிருக்காங்களா, அந்த மாதிரி நம்ம விஷயத்தை நம்ம கவனிச்சுக்கணும். ஸோ ஃபார்முலா நம்ம பார்த்தது pi capital R plus small r L அப்படிங்கிறதா. ஸோ ஆப்ஷன் டி தான் அதற்கான சரியான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். ஒரு கூம்பின் ஒரு நேர்வட்ட கூம்பின் எத்தனை இட இடைக்கம் சாரி இடைக்கண்டங்கள் உள்ளன? இதில் ஆக்சுவலாக நீங்கள் ஒரு விஷயத்தை யோசிக்கணும். என்ன அப்படின்னா, இப்போ இந்த மாதிரி இருக்குது இடைக்கண்டம் அப்படிங்கிறத நம்ம கட் பண்ணுறது எந்த இடத்துல கட் பண்ணாலுமே கூட அது ஒரு இடைக்கண்ட ஷேப்பாக தான் மாறும். ஓகே, ஸோ அப்போது இன்ஃபினிட்டிவ் இது மாதிரி நம்ம எடுத்துக்கணும். ஸோ ஆப்ஷன் ஏ தான் அதற்கான சரியான ஆன்சர். புரிஞ்சுங்களா? ஸோ நம்ம ஒரே ஒரு டைம் மட்டும் நம்ம கட் பண்ணோம் அப்படின்னா அந்த இடைக்கண்ட ஷேப் அப்படின்னு இல்லை, எந்த இடத்துல இந்த மாதிரி எந்த இடத்துல கட் பண்ணாலும் நம்மளுக்கு அது ஒரு இடைக்கண்ட ஷேப் தான் இருக்கும். அப்போ எண்ணில் அடங்கா இடைக்கண்ட ஷேப் தான் வரும். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம்.
நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். ஸோ வேல்யூஸ்லாம் கொடுத்துருக்காங்க. பதினாறு சென்டிமீட்டர் உயரமுள்ள ஒரு நேர்வட்ட கூம்பின் இடைக்கண்ட ஆரங்கள் எட்டு சென்டிமீட்டர் மற்றும் இருபது சென்டிமீட்டர், அதன் கன அளவு என்ன அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு என்ன ஷேப்பு? கூம்போட இடைக்கண்டம், அதோட கன அளவு கேட்டிருக்காங்க. Suppose V which is equal to one by three pi H into capital R square plus small r square plus capital R small r. இதெல்லாம் நம்ம பார்த்துருந்தோம். ஸோ ஃபார்முலாவை ப்ராக்டிஸ் பண்ணும்போது நல்லா தெளிவாக எழுதியே ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இப்போ நம்மளுக்கு இந்த வேல்யூ வால்யூம் கண்டுபிடிக்கணும்னா K H value capital R small r இந்த வேல்யூ இருந்தால் போதும். இந்த வேல்யூ டேரெக்டாக கொடுத்துருக்காங்களா? பதினாறு சென்டிமீட்டர் உயரம், அப்போ ஹச்சோட வேல்யூ பதினாறு. ஆரம் பார்த்தோம்னா ஒன்று எட்டு சென்டிமீட்டர், இன்னொன்று இருபது சென்டிமீட்டர். பெரிய வேல்யூ கேபிட்டல் ஆராக வச்சுக்கோங்க, ஸ்மால் வேல்யூவை ஸ்மால் ஆராக வச்சுக்கலாம். ஓகேவா? ரைட். இந்த வேல்யூலாம் சப்ஸ்டிட் பண்ணலாம். ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா பை அப்படியே தான் இருக்குது. அப்போ நம்ம பைக்கு பதிலாக இருபத்தி ரெண்டு பை ஏழு போட தேவையில்ல, தனியாக நம்ம வச்சிடலாம். மீதி உள்ளது மட்டும் சப்ஸ்டிட் பண்ணலாம். ஹச் வேல்யூ பதினாறு, ஹச் வேல்யூ பதினாறு. இப்போ இங்கே கேபிட்டல் ஆர்னா இருபது ஸ்கொயர் ப்ளஸ் எட்டு ஸ்கொயர் ப்ளஸ் இருபது இன்ட்டு எட்டு, ஒன் பை த்ரீ பதினாறு, இருபது ஸ்கொயரோட வேல்யூ நானூறு, எட்டு ஸ்கொயரோட வேல்யூ அறுபத்தி நாலு ப்ளஸ் இருபது இன்ட்டு எட்டு, எட்டு ரெண்டா பதினாறுனா நூற்றி அறுபது. ஓகே, அடுத்தது உள்ளே இருக்க வேல்யூலாம் நம்ம ஆட் பண்ணலாம். ஐநூற்றி அறுபது அறநூற்றி இருபத்தி நாலு. ஓகேங்களா? So one by three into பதினாறு இன்ட்டு அறநூற்றி இருபத்தி நாலு, கரெக்டு தானே? ஸோ நாலு நோட் பண்ணிடலாம். பன்னெண்டு, பன்னெண்டுக்கு ஜீரோ ரெண்டு. ஓகே, இப்போது மூணால் அடிச்சு கொடுக்கலாம். ஒரு மூணு மூணு, இங்கே இரு மூணு ஆறு, ஜீரோ எட்டு மூணா இருபத்தி நாலு. இப்போ பதினாறு இன்ட்டு இரநூத்தி எட்டு, இதுதான் நம்ம மல்டிபிள் பண்ண வேண்டிய நம்பர். மல்டிபிள் பண்ணுவோமா? ஸோ கரெக்டாக நாற்பத்தெட்டுக்கு எட்டு, ஆப்ஷனில் எட்டுன்னு வந்திருக்கு, ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. ஓகே, அடுத்து பார்த்துக்கலாம். அதே இது நாலு இங்கே நம்ம நோட் பண்ணிடலாம். இப்போ இங்கே நீங்கள் ரெண்டு ஆப்ஷனில் ரெண்டு ஒரே நம்பராக தானே இருக்குது. அப்போது ஆப்ஷன் பியாக இருக்கலாம் அல்லது ஆப்ஷன் ஏவாக இருக்கலாம். அவ்வளோதான். மூணு மூணு ரெண்டு எட்டு ஃபைவ், இதுதான் அதற்கான ஆன்சர். இப்போ நீங்கள் மல்டிபிள் பண்ணாலும் உங்களுக்கு இந்த ஆன்சர் தான் வரும். ஓகேவா? So option B, option B எடுத்துக்கலாம் அல்லது ஆப்ஷன் ஏ கூட எடுத்துக்கலாம். மல்டிபிள் பண்ணால் மூவாயிரத்தி முந்நூற்றி இருபத்தி எட்டு பை அப்படிங்கிறது கிடைக்கும். இது அதற்கான ஆன்சர். ஓகேவா? So formula very very important. Next question பார்ப்போம். இந்த கொஸ்டின் உங்களுக்கான ஹோம்ஒர்க் கொஸ்டின். இப்போ நம்ம பார்த்தோம்ல அதே மாடல் தான். நாற்பத்தஞ்சு சென்டிமீட்டர் உயரமுள்ள ஒரு இடைக்கண்டத்தின் இருபுற ஆரங்கள் முறையே இருபத்தெட்டு சென்டிமீட்டர் ஏழு சென்டிமீட்டர் எனில் இடைக்கண்டத்தின் கன அளவை காண்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஃபார்முலா நோட் பண்ணிக்கோங்க. H value, capital R value, small R value என்னன்னு நோட் பண்ணிக்கோங்க. ஸோ வேல்யூ சப்ஸ்டிட் பண்ணி சிம்ப்ளை பண்ணுங்கள். கமெண்ட் செக்ஷனில் உங்களுக்கான ஆன்சரை நீங்கள் பதிவு பண்ணலாம். ஸோ ஆர்வத்தோட ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஆன்சர் பண்ணுற எல்லா ஸ்டூடெண்ட்ஸுமே வாழ்த்துக்கள். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம்.
நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். ஸோ குரூப் ஒன்லேயே கேட்டிருக்காங்க. ஒரு இடைக்கண்ட வடிவிலான வாளியின் மேற்புற மற்றும் அடிப்புற ஆரங்கள் முறையே பதினைந்து சென்டிமீட்டர் மற்றும் எட்டு சென்டிமீட்டர், மேலும் ஆழம் அறுபத்தி மூணு சென்டிமீட்டர் எனில் அதன் கொள்ளளவை லிட்டரில் காண்க அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ லிட்டரில் நம்ம கன்வெர்ட் பண்ணணும். ஓகேவா? ஃபஸ்ட்டு இங்கே கொடுத்துக்க பார்ப்போம். சென்டிமீட்டர், ஓகே, சென்டிமீட்டர் தான் எல்லா வேல்யூவும் கொடுத்துருக்காங்க, அதை நம்ம கவனிக்கணும். இப்போ ஹச்சோட வேல்யூ என்ன? கொ கொள்ளளவு அப்படின்னா கன அளவு தானே. அப்போது எப்பயும் போல் நம்ம என்ன நோட் பண்ணணும்? One by three pi H into capital R square plus small r square plus capital R into small r. இப்போ ஹச் வேல்யூ தெரியணும், capital R value, small r value எல்லாமே கொஸ்டினில் கொடுத்துருக்காங்க. பதினஞ்சு சென்டிமீட்டருங்கிறது கேபிட்டல் ஆர், எட்டு சென்டிமீட்டருங்கிறது ஸ்மால் ஆர். ஆழம் அப்படின்னு சொன்னால் ஹைட்டு நம்ம எடுத்துக்கலாமா? அப்போ அது அறுபத்தி மூணு. வேல்யூலாம் சப்ஸ்டிட் பண்ணுங்கள். One by three pi value இருபத்தி ரெண்டு பை ஏழுன்னு சப்ஸ்டிட் பண்ண சொல்லிட்டாங்க. நம்ம இருபத்தி ரெண்டு பை ஏழு நோட் பண்ணிடலாம். ஹச் வேல்யூ அறுபத்தி மூணு, கேபிட்டல் ஆர் வேல்யூ பதினஞ்சா, பதினஞ்சு ஸ்கொயர்டு இரநூத்தி இருபத்தஞ்சு ப்ளஸ் ஸ்மால் ஆர் எட்டா, எட்டு ஸ்கொயர்டு அறுபத்தி நாலு ப்ளஸ் பதினஞ்சு இன்ட்டு எட்டு, பதினஞ்சு இன்ட்டு எட்டு எவ்வளவு? எண்பது ப்ளஸ் நாற்பது நூற்றி இருபது. ஓகே, நான் டேரெக்டாக வேல்யூ மல்டிபிள் பண்ணியிருக்கேன். இப்போ உள்ளே இருக்க வேல்யூ ஆட் பண்ணோம் அப்படின்னா நாலு ப்ளஸ் அஞ்சு ஒன்பது. நெக்ஸ்ட்டு ரெண்டு ஆறு மறுபடியும் ரெண்டுனா பத்து வரும். அப்போது ஜீரோ பேலன்ஸ் ஒன்று நோட் பண்ணிடலாம். இப்போ இங்கே இந்த ஒன்று சேர்த்தா ரெண்டு, அடுத்து ரெண்டுன்னா நாலு, நானூற்றி ஒன்பது. ஓகேவா? ரைட், நானூற்றி ஒன்பது. இப்போது நம்ம ஓரேழு ஏழு ஒம்பது ஏழா அறுபத்தி மூணு, ஒரு மூணு மூணு மும்மூணா ஒன்பது. ஓகேவா? இப்போ இருபத்தி ரெண்டு இன்ட்டு மூணு இன்ட்டு நானூற்றி ஒன்பது தான் நம்ம மல்டிபிள் பண்ண வேண்டிய நம்பர். மல்டிபிள் பண்ணலாமா? ஸோ மல்டிபிள் பண்ணோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு இருபத்தி ரெண்டு மூணுனா அறுபத்தி ஆறு. ஓகேங்களா? அப்போ ஒம்பத்தாறா ஐம்பத்தி நாலுக்கு நாலு பேலன்ஸ் அஞ்சு, அந்த அஞ்சு இங்கே நோட் பண்ணிடலாம். ஆறுனாங்க இருபத்தி நாலு. ஓகே, அதே வேல்யூ தான் இங்கேயும் வரும். அப்போது நாலு அஞ்சு நாலு ரெண்டு இதுதான் இங்கே வரும். அப்போ நாலு ஒன்பது ஒன்பது ஆறு ரெண்டு. ஓகேவா? ஸோ அப்போது ரெண்டு ஆறு ஒன்பது ஒன்பது நாலு தான் கன சென்டிமீட்டர். ஏன்னா வால்யூம் தான் நம்ம பார்க்குறோம். ஸோ வால்யூம் பார்த்துருக்கோம். இது எல்லாமே சென்டிமீட்டருங்கிறனால இது கியூபிக் சென்டிமீட்டர்னு நம்ம வச்சுக்கலாம். ஓகேவா? இப்போ நம்ம என்ன பண்ணணும்? லிட்டருக்காக கன்வெர்ட் பண்ணணும். அப்போது நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான பாயிண்ட் என்ன அப்படின்னா, ஒரு லிட்டர் அப்படிங்கிறது ஆயிரம் கன centimetre. Okay, cubic centimetre, cubic centimetre நல்லா நோட் பண்ணிக்கணும். இப்போ ஒரு லிட்டருங்கிறது ஆயிரம் கியூபிக் சென்டிமீட்டர்னா இதை நம்ம ஆயிரத்தால் டிவைட் பண்ணோம் அப்படின்னா மொத்தத்துக்கு எத்தனை லிட்டர்னு தெரிஞ்சிடும். ஆயிரத்தால் டிவைட் பண்ணோம் அப்படின்னா இங்கே மூணு ஜீரோ இருக்குது அப்படின்னா ரைட் சைட்லேருந்து மூணு டிஜிட் வைக்கணுமா, புள்ளி வைக்கணுமா? அப்போது இருபத்தி ஆறு புள்ளி ஒன்பது ஒன்பது நாலு தான் நமக்கு தேவையான ஆன்சர். ஆப்ஷனில் இருக்கா? இருபத்தி ஆறு புள்ளி எஸ் இருபத்தி ஆறு புள்ளி ஒன்பது ஒன்பது நாலு ஆப்ஷன் பி தான் அதற்கான சரியான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி தான் நம்ம வேல்யூ கண்டுபிடிச்ச பின்னாடி லிட்டருக்கு நம்ம கன்வெர்ட் பண்ணணும். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். இந்த கொஸ்டின் பாருங்கள், அமௌண்ட்டு கொடுத்துருக்காங்க. அதே டயத்தில் இன்னொரு விஷயம் நல்லா கவனிக்கணும். அவங்க ஒரு இடைக்கண்டத்தின் இரு முனைகளும் சுற்றளவு தான் கொடுத்துருக்காங்க. ஓகே, சுற்றளவுன்னு கொடுத்துருக்கறனால நம்மளுக்கு கொஞ்சம் வேலை கன்வெர்ட் பண்ணுற வேலை இருக்குது, பார்ப்போம். சுற்றளவுகள் பதினெட்டு மீட்டர், பதினாறு மீட்டர் மற்றும் அதன் சாயுயரம் நாலு மீட்டர் ஆகும். ஒரு சதுர மீட்டருக்கு ரூபாய் நூறு வீதம் இடைக்கண்டத்தின் வளைபரப்பில் வர்ணம் பூச ஆகும் மொத்த செலவு காண்க. ஸோ வளைபரப்பு தான். அப்போ இடைக்கண்டத்துக்கான வளைபரப்புக்கான ஃபார்முலா என்ன? Pi capital R plus small r L. இதுதான். இதில் எல் வேல்யூ அவங்க டைரெக்டாக சாய் உயரமே கொடுத்துட்டாங்க. ஓகே, நல்லா கவனிக்கணுங்கிறத நான் சொல்லியிருக்கேன். ஓகே, ஸோ சாயுயரம் நாலு மீட்டர்னே கொடுத்துட்டாங்க. ஆனால் கேபிட்டல் ஆரும் ஸ்மால் ஆரும் டைரெக்டாக கொடுக்கல. அப்போ என்ன பண்ணணும்? இந்த சுற்றளவுலேருந்து எடுத்துக்கணும். அப்போ எது பெரிய வேல்யூ அது பெரிய ரேடியஸ்க்கான சுற்றளவு. ஓகே, அப்போ இடைக்கண்டம் இந்த மாதிரி இருக்குது. ஓகேங்களா? இப்போது இதோட சுற்றளவு அவங்க பதினெட்டு மீட்டர்னு கொடுத்துருக்காங்க. இதோட சுற்றளவு ஒரு பதினாறு மீட்டர்னு கொடுத்துருக்காங்க. அப்போ இதில் இருந்து தான் நம்ம நோட் பண்ணணும். சுற்றளவுங்கிறது கீழே வட்டம் தானே, வட்டத்தான சுற்றளவு தான் இங்கே கொடுத்துருக்காங்க. அப்போ டூ பை கேபிட்டல் ஆர், இது டூ பை ஸ்மால் ஆர், இதுதான் நீங்கள் எடுத்துக்கணும். இதுலேருந்து capital R value small r value நீங்கள் கண்டுபிடிக்கணும். இப்போ two pi capital R value பதினெட்டு மீட்டர் அப்படின்னா இப்போ ரெண்டு இன்ட்டு இருபத்தி ரெண்டு பை ஏழு இன்ட்டு ஆர் வேல்யூ. ஓகே, இப்போ பதினெட்டுன்னு இருக்கும். இப்போ ஒன்றும் பண்ண முடியாது, ரெண்டால் நம்ம அடிச்சு கொடுக்கோம். ஓ ரெண்டு ரெண்டு, இங்கே ஒம்பது ரெண்டா பதினெட்டு. இதுக்கப்புறம் நம்ம எதையும் சிம்ப்ளை பண்ண முடியாது. அப்போ ஏழு இந்த சைடு போகும்போது மல்டிப்புளாக மாறும், இருபத்தி ரெண்டு இந்த சைடு வரும்போது டிவைடில் மாறும். அப்போது அறுபத்தி மூணு பை இருபத்தி ரெண்டு தான் இதோட வேல்யூ, கேபிட்டல் ஆரோட வேல்யூ. இதுக்கு மேலே நம்ம சிம்ப்ளை பண்ண முடியாது. Okay, so capital R value. இதே போல் தானே ஸ்மால் ஆர் வேல்யூ பார்க்கணும். அப்போ two pi small r equal to அதோட சுற்றளவு என்ன, பதினாறு மீட்டர். அப்போ ரெண்டு இன்ட்டு இருபத்தி ரெண்டு பை ஏழு into small r equal to பதினாறு. அப்போ ஓ ரெண்டு ரெண்டு, இங்கே எட்டு ரெண்டா பதினாறு, மறுபடியும் ரெண்டால் அடிச்சு கொடுத்தா இங்கே பதினொன்றுன்னு வரும், இங்கே நாலுன்னு வரும். இதுக்கு மேலே நம்ம சிம்ப்ளை பண்ண முடியாது. ஏழு இந்த சைடு மல்டிப்புளாக மாறிடும், பதினொன்று கீழே வந்துடும். அப்போது இருபத்தி எட்டு பை பதினொன்று இதுதான் ஸ்மால் ஆரோட வேல்யூ. இப்போ நம்ம வேல்யூலாம் சப்ஸ்டியூட் பண்ணலாமா? பை வேல்யூ என்ன வரும், இருபத்தி ரெண்டு பை ஏழு இன்ட்டு கேபிட்டல் ஆரோட வேல்யூ அறுபத்தி மூணு பை இருபத்தி ரெண்டு ப்ளஸ் ஸ்மால் ஆரோட வேல்யூ இருபத்தி எட்டு பை பதினொன்று இன்ட்டு எல் வேல்யூ நாலு. இப்போ ஃபஸ்ட்டு உள்ளே இருக்க வேல்யூ நம்ம சிம்ப்ளை பண்ணணும். இருபத்தி ரெண்டு பை ஏழு அப்படியே நோட் பண்ணிடலாம். எல்சிஎம் என்ன வரும், இருபத்தி ரெண்டு எடுத்துக்கலாம். இங்கே மேலே அறுபத்தி மூணு ப்ளஸ் இதை நம்ம ரெண்டால் மல்டிபிள் பண்ணணும். ஏன்னா பதினொன்று இன்ட்டு ரெண்டு தான் இருபத்தி ரெண்டு, மேலே ரெண்டால் மல்டிபிள் பண்ணால் ஐம்பத்தி ஆறு இன்ட்டு நாலுன்னு வரும். ஓகே, அப்போ இருபத்தி ரெண்டு பை ஏழு, இங்கே மேலே இருக்க வேல்யூலாம் நம்ம ஆட் பண்ணோம்னா நூற்றி பத்து நூற்றி பத்தொம்போது பை இருபத்தி ரெண்டு இன்ட்டு நாலு. அப்போ இந்த இருபத்தி ரெண்டு இந்த இருபத்தி ரெண்டையும் நம்ம கேன்சல் பண்ணிடலாம். மீதி என்ன இருக்குது? மீதி இருக்க வேல்யூ நூற்றி பத்தொம்போது. இப்போ இன்ட்டு நாலு டிவைடில் ஏழு இதாக இருக்குது. இப்போ ஓரேழு ஏழு, இங்கேயும் ஓரேழு ஏழு, பேலன்ஸ் என்ன ஒரு நாலு, நாற்பத்தொம்போதுனா ஏழு ஏழு நாற்பத்தி ஒன்பது. இப்போ பதினேழு இன்ட்டு நாலு தான் இந்த ஸோ வளைபரப்போட பரப்பு வளைபரப்பு. ஓகேவா? எவ்வளோ வரும்? எட் இருபத்தெட்டுக்கு எட்டு பேலன்ஸ் ரெண்டு, அறுபத்தி எட்டு. அறுபத்தெட்டு சதுர மீட்டர் தான் வளைபரப்போட வேல்யூ. இப்போ அவங்க என்ன சொல்லிட்டாங்க? ஒரு சதுர மீட்டருக்கு நூறுரூவா அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ அறுபத்தெட்டு சதுர மீட்டருக்கு அறுபத்தெட்டு இன்ட்டு நூறு ஆறாயிரத்தி எட்நூறு. இதுதான் ஆகக்கூடிய செலவு. புரியுங்களா? ஸோ அப்போது எந்த அளவுக்கு ஒர்க் இருக்குங்கிறத நீங்கள் பார்த்துக்கோங்க. இது ஸ்கூல் புக்கில் கேட்டிருக்காங்க தான். ஓல்டு கொஸ்டினில் இந்த மாதிரி நம்ம யோசிக்கிற அளவுக்கு இப்போ நம்ம லாஸ்ட் கொஸ்டினே பார்த்தோம்ல, குரூப் ஒன் கொஸ்டின் தானே. ஸோ இதெல்லாம் நல்லா தெளிவாக நோட் பண்ணிக்கணும். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். ஸோ இந்த கொஸ்டின் பாருங்கள், லாஸ்ட் கொஸ்டின். ஒரு மேஜை விளக்கின் வெளிப்புறத்திற்கு மட்டும் வர்ணம் பூசப்படுகிறது. அதாவது அதில் ப்ராக்கெட்டில் என்ன பண்ணியிருக்காங்க? மேல் பகுதியுடன். அப்போது ஒரு மேஜை விளக்கு இந்த மாதிரி ஷேப்பில் இருக்கும். அதில் அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வளைபரப்புக்கு வர்ணம் பூசிட்டு மேல் பகுதி, ஓகேவா, இந்த இடம் மட்டும்தான் வர்ணம் பூசுகிறாங்க. ஒரு சதுர சென்டிமீட்டருக்கு ரூபாய் ரெண்டு செலவாகும் எனில் விளக்கிற்கு வர்ணம் பூசுவதற்கு மொத்த செலவை கணக்கிடுக அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அப்போ இங்கே ஆக்சுவலாக நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா இடைக்கண்டத்தோட ஃபஸ்ட்டு இந்த வளைபரப்பும் அந்த மேல் பகுதி, மேல் பகுதிங்கிறது ஒரு வட்டமான பரப்பு தானே. அப்போ அந்த வட்டத்துக்கான பரப்பளவு இதை மட்டும் நம்ம கண்டுபிடிச்சி ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். ஓகேவா? ரைட். இங்கே என்னென்ன கொடுத்துருக்காங்க கவனிங்க. டேட்டாஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஆக்சுவலாக இந்த ஒரு கொஸ்டினில் பிக்சர் வந்து கொடுத்துருப்பாங்க. அந்த பிக்சரோட பிக்சரில் தான் வேல்யூஸ் இருக்குது. ஓகேவா? அதில் பார்த்தோம் அப்படின்னா ஹைட் வேல்யூ ஹைட் வேல்யூ தான் கொடுத்துருக்காங்க. சாய் உயரம் கிடையாது. ஹைட் வேல்யூ எட்டு சென்டிமீட்டர்னு கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு கேபிட்டல் ஆரோட வேல்யூ பன்னிரெண்டு சென்டிமீட்டர்னு கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு ஸ்மால் ஆரோட வேல்யூ ஸ்மால் ஆரோட வேல்யூ ஆறு சென்டிமீட்டர்னு கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ இதுதான் நீங்கள் நோட் பண்ண வேண்டியது. ஓகே, ஃபஸ்ட்டு எட்டு சென்டிமீட்டர், அடுத்து பன்னிரெண்டு சென்டிமீட்டர், அடுத்து ஆறு சென்டிமீட்டர். இப்போது மேஜையோட சாய் உயரம் நம்ம வளைபரப்பு தானே, வளைபரப்புக்கு ஃபார்முலா என்ன? Pi capital R plus small r L. Okay, இது அதுக்கப்புறம் பை ஆர் ஸ்கொயர். இதுதான் நம்ம பார்க்க வேண்டியது. இல்லை பை கேபிட்டல் ஆர் இருக்கும், அது ஸ்மால் ஆர் தான். ஓகேவா? ரைட். இப்போ எல் வேல்யூ நம்மளுக்கு தெரியணும்ல. எல் வேல்யூ கண்டுபிடிக்கிற ஃபார்முலா என்ன? H square plus capital R minus small r whole square. ஓகேங்களா? ரைட். இப்போ வேல்யூலாம் சப்ஸ்டியூட் பண்ணுங்கள். ஹச்சோட வேல்யூ எட்டு, எட்டு ஸ்கொயர் என்ன? அறுபத்தி நாலு ப்ளஸ் கேபிட்டல் ஆர் ஸ்மால் ஆரும் மைனஸ் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு ஆறு தான் கிடைக்கும். அப்போது ஆறு ஸ்கொயர். ஓகே, டேரெக்டாக இங்கே பன்னெண்டு இருக்குது, இங்கே ஆறு இருக்குது, மைனஸ் பண்ணோம்னா ஆறு தான் இருக்கும். ஆறு ஸ்கொயர் வேல்யூ என்ன?
முப்பத்தி ஆறு. அப்போ இதெல்லாத்தையும் நம்ம ஆட் பண்ணோம்னா எல்லோட வேல்யூ ரூட்டில் நூறு அப்படின்னு கிடைக்கும். அப்போ என்ன வரும்? பத்து சென்டிமீட்டர். இதுதான் எல்லோட வேல்யூ. இப்போ நம்ம ஃபார்முலாவில் அப்ளை பண்ணலாமா? ஸோ ஃபார்முலாவை சப்ஸ்டிட் பண்ணோம் அப்படின்னா பை வேல்யூ இருபத்தி ரெண்டு பை ஏழு. ஓகே, கேபிட்டல் ஆர் ஸ்மால் ஆரோட வேல்யூ பன்னெண்டு ப்ளஸ் ஆறு பதினெட்டு. ஓகேவா, பதினெட்டு. எல் வேல்யூ எல் வேல்யூ இப்போ நம்ம பத்துன்னு கண்டுபிடிச்சோம்ல, ப்ளஸ் அதே போல் பை வேல்யூ இருபத்தி ரெண்டு பை ஏழு into R value, R square தானே நோட் பண்ணணும். அப்போது அங்கே ஸ்மால் ஆர் தான் நோட் பண்ணணும். ஓகே, மேல் பரப்பு ஸ்மால், இந்த மாதிரி விளக்குனா மேல் பரப்பு சின்னதாக இருக்கும், அடிப்பகுதி தான் பெருசாக இருக்கும். அப்போ ஸ்மால் ஆர் தான் இங்கே வரும். ஸ்மால் ஆரோட வேல்யூ எடுத்துக்கலாம். ஆர் வேல்யூ ஆறு. அப்போ ஆறு ஸ்கொயர் தானே, ஆறு ஸ்கொயர்னா முப்பத்தி ஆறு. ஓகேவா, இப்போ வேல்யூ எப்படி நம்ம சிம்ப்ளை பண்ணலாம்? ஃபஸ்ட்டு இதில் இருபத்தி ரெண்டு பை ஏழு காமனாகவே எடுத்துக்கலாமா? அப்போது பதினெட்டு இன்ட்டு பத்து எவ்வளோ வரும்? நூற்றி எண்பதுன்னு வரும். இங்கே முப்பத்தாறு மட்டும் இருக்கும். ஓகேவா, இப்போ இருபத்தி ரெண்டு பை ஏழு நூற்றி எண்பது ப்ளஸ் முப்பத்தி ஆறுனா ஆறு, பதினொன்றுக்கு ஒன்று, பேலன்ஸ் ஒன்று, இரநூத்தி பதினாறு. ஓகேவா, ஸோ அப்போ இரநூத்தி பதினாறு அப்படின்னா இதை சிம்ப்ளை பண்ண முடியுமா? முடியாது. அப்போ டேரெக்டாக மல்டிபிள் பண்ணிட்டு தான் நம்ம சிம்ப்ளை பண்ணணும். இருபத்தி ரெண்டால் மல்டிபிள் பண்ணிவிட்டு அடுத்து ஏழால் சிம்ப்ளை பண்ணிடலாமா? ஓகே, அப்போது இரநூத்தி பதினாறு இருபத்தி ரெண்டு அப்படின்னா பன்னெண்டுக்கு ரெண்டு, பேலன்ஸ் ஒன்று, ஒரு ரெண்டு ரெண்டு, ரெண்டு ஒன்று மூணு, இங்கே இரண்டா நாலு. அப்போ அதே வழி தான் இங்கேயும் வரும், ரெண்டு மூணு நாலு. எல்லாத்தையும் ஆட் பண்ணுங்கள், ரெண்டு அஞ்சு ஏழு நாலு. இந்த வேல்யூ தான் நம்ம என்ன பண்ணணும், ஏழால் டிவைட் பண்ணணும். அப்போ ஏழால் டிவைட் பண்ணுங்கள், ஏழுனா ஆறு ஏழா நாற்பத்தி ரெண்டு, பேலன்ஸ் என்ன வரும்? அஞ்சு. ஐம்பத்தஞ்சு அப்படின்னா ஏழு ஏழா நாற்பத்தி ஒம்பது, பேலன்ஸு மறுபடியும் ஆறு வரும், அறுபத்தி ரெண்டுன்னு வருமா? ஸோ அறுபத்தி ரெண்டுனா எட்டு ஏழு ஐம்பத்தி ஆறு, மறுபடியும் ஆறு வரும். அப்போ இங்கே மாதிரி எட்டு எட்டுன்னு போய்கிட்டே தான் இருக்கும், அடுத்து எட்டுன்ட்டு. ஓகேவா, ஸோ அப்போ இதில் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த பாயிண்ட் இங்கே வரும்ல, அறநூற்றி எழுபத்தெட்டு புள்ளி எட்டு அப்படின்னு இருக்குது, இதுதான் சதுர மீட்டர். அடுத்து அவங்க என்ன சொல்லிட்டாங்க, ஒரு சதுர மீட்டருக்கு ரெண்டு ரூபாயா? அப்போ இன்ட்டு இங்கே ரெண்டு அப்படிங்கிற நீங்கள் மல்டிபிள் பண்ணிங்கன்னா பதினாறுக்கு ஆறு பேலன்ஸ் ஒன்று, இங்கேயும் பதினாறு ஒன்று, பதினேழுக்கு ஏழு பேலன்ஸ் ஒன்று, ஏழு ரெண்டா பதினாலு ஒன்று, பத பதினஞ்சுக்கு அஞ்சு பேலன்ஸு ஒன்று, ஆறு ரெண்டா பன்னெண்டு ஒன்று பதிமூணு. அப்போ ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ஏழு புள்ளி ஆறு அப்படிங்கிற வரும். இந்த ஆப்ஷன் இருக்கா? ஸோ அப்ராக்சிமேட்டாக நம்ம கண்டுபிடிச்சிங்கன்னா அந்த பாயிண்ட்டுக்கு அப்புறம் நம்ம அடுத்தடுத்து நம்ம கண்டுபிடிக்கல. ஸோ ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ஏழு புள்ளி ஏழு ரெண்டு. ஓகே, ஸோ இதுதான் இதற்கான ஆன்சர். ஓகேங்களா, ஸோ இந்த மாதிரி தான் நம்ம கண்டுபிடிக்கணும். ஸோ இடைக்கண்ட கான்செப்டை பொறுத்த வரைக்கும் மோஸ்ட்லி கன அளவு கேட்பாங்க. நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். என்னதான் இருந்தாலும் ஃபார்முலா நம்ம தெளிவாக தெரிஞ்சிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.